கொலையான தரப்புல பார்த்தா அந்த ஒரு குடும்பம் மட்டும்தான் பாதிக்கப்படும். அந்த சைடு பார்த்தா 10 குடும்பம் பாதிக்கப்படுது. அந்த கொலையை கூட கொண்டாடக்கூடிய சமூகமா அந்த தென் தமிழ்நாடு இருக்கு. அதோட பின்விளைவு என்னன்னு தெரியாம அவன் வழக்கு எடுத்தாச்சுன்னா அவனுக்கு அடுத்தால வேலை கிடைக்காது. அடுத்தால அவன் வெளியே வந்தோம்னா டெய்லி சாயங்காலம் சரக்கு அடிக்கணும்னா யாரோ ஒருத்தர்ட்ட மாமூல் வாங்கணும். ஒரு 2 நாள் கொடுப்பான். அடுத்தால மாமூல் கிடைக்கலன்னா என்ன பண்ணுவான்னா அடுத்தடுத்த வழக்குகளுக்கு தயாராகிடுவான். அதை அந்த சமூக மக்களும் திருந்தணும்னு நான் சொல்றேன். அந்த ஒருத்தனை குற்ற வழக்கு எடுத்தவன கொண்டாடக்கூடிய அந்த சமூக மக்களும் திருந்தணும். நான் அதை எல்லா இடத்துலையுமே பதிவு பண்றேன். பாதிக்கப்படுறது இந்த பாதிக்கப்பட்ட தரப்புல ஒரே ஒரு குடும்பம் தான். கொலையாளர்ல ஒருத்தர் உயிர் விடுறாருன்னா அந்த ஒரு குடும்பம் தான் பாதிக்கப்படும். திரும்ப திரும்ப சொல்றேன், அந்த கொலை பண்ற தரப்புல 10 குடும்பம் பாதிக்கும். அதோட சீரியஸ்னஸ் தெரியாம இவங்க வந்து அருவா எடுக்கிறது நல்லது, வன்முறை வந்து தீர்வு அப்படின்னு நினைக்காங்க. அது கிடையவே கிடையாது.
இப்போ நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா, தென் தமிழ்நாட்டுல ஒரு கொலை நடக்குது அப்படின்னா வெட்டியது யார், இறந்தது யார், அப்படி எந்த சமூகம் அப்படின்றது தான் பெரிய டாக் ஆகுது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா,
எதனால அங்க மட்டும் அப்படி ஒரு பெரிய விஷயம் இஷ்யூ ஆக்குறாங்க இது?
அங்க வந்து அந்த தென் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பரபரப்பாவே இருக்கும். ஒரு அதாவது ஆமா ஆமா ஜாதிகளுக்குள்ள நீங்க ஒரு வேலைக்கு எடுக்குன்னா கூட வெளிப்படையா உங்களை நான்
அதுவும் ஜாதிகளுக்குள்ள.